அந்த குழந்தைய வாழ்க்கையில் சந்தோஷம் நிம்மதி இவற்றை தேடுவது எனக்கு வியப்பாய் உள்ளது ஏனப்பா இப்படி சொன்ன

உனக்கு நிம்மதி என்ற காட்டு பெண்களாய் வீசும் எங்களுக்கும் சந்தோஷமும் நிம்மதியும் வெளியே தேடாதே ஏனென்றால் அது வெளியில் இல்லை உனக்கும் தான் உன்னை மாற்றும் எல்லா மாறுதல்களும் இருக்கிறது பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியம் இல்லாமல் இங்கு பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர் ஆனால் நீயும் அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் பொறுப்புகளை ஒப்படைத்து சதா சர்வகாலம் என்னை விடாமல் பூஜித்துக் கொண்டிருக்கிறாய் உன்னை வழி ஆசான் நான் உன்னை வாழ்க்கையில் வியக்கும் வல்லம் உயர்த்துவது எனது கடமை நான் இருக்கிறேன் நம்பிக்கை இழந்து விடாதே விதித்தனுடன் அறிவித்து செல்வது எப்படி மறக்கணாமோ அப்படிதான் வேண்டியது உடனடியாக பயிற்ச வேண்டும் என நினைப்பது வாழ்வில் போராட்டங்கள் எதற்கு என்று நீ யோசித்துள்ளாயா அப்படி நீ யோசிக்கும் போது உன் மனமும் உன் புத்தியும் என்ன செய்கிறது என்று உணர்ந்துள்ளாயா அப்பா என் வாழ்வில் போராட்டங்களைத் தாண்டி வரவே எனக்கு திக்கமுக்காய் இருக்கிறது இது அந்த போராட்டங்களின் காரணத்தை எப்படி உணர்வது கழித்து வரை பிரச்சனை இருக்கும்போது அதற்கு என் கவனம் எப்படி செல்லும் என்று தானே கூறுகிறாய் நீ ஒன்று கேள்விப்பட்டாயா ஆரம்பம் எதுவும் கொண்டது போராட்டங்கள் ஆரம்பித்தது உன்னிடத்தில் தானே எனவே அதன் முடிவும் உன்னிடத்தில் இருக்கிறது அந்த போராட்டத்தின் சாயப்பாவின் கையில் சூழ்நிலைதான் நீ சீக்கிரம் அதிலிருந்து வெளியில் வருவாய் ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாக சுலபமாக முடியும் என என்னிடம் வேண்டிய உடல் தெரிந்து கொள்ள வேண்டும் நானே கர்த்தா என்ற எண்ணத்தை ஒதுக்கிவிட்டு அதற்கு சாய்தான் கர்த்தா என்பதை புரிந்து கொண்டு என்னிடம் அனைத்தையும் ஒப்படைத்தால் நான் பார்த்துக் கொள்வேன் இப்படி செய்து உன்னை முழுவதும் என்னிடம் ஒப்படைத்து சரணாகதி செய்யும்போது நான் நிரந்தரமாக உன்னிடம் தங்கி உன் பிள்ளைகளை வளர்த்து உன் பிரச்சனைகளை உன் மனக்கவலையை தீர்த்து நிம்மதியாகவும் உன் சந்ததியை வளமாகவும் வைப்பேன் என்னிடம் வரும் பக்தர்களுக்கு உடனடியாக நான் வாரி வழங்கி விடுவதாக சொல்கிறார்கள் அது யாருக்கு நான் அனுகிரகம் செய்ய விரும்புகிறேனோ அவர்களை முற்றிலும் பரிசுத்தப்படுத்த அவர்களிடம் இருந்து தேவையற்றவற்றை பறித்துக் கொள்கிறேன் அது பணமாக இருந்தாலும் சரி பாவமாக இருந்தாலும் சரி அல்லது புண்ணியமாக இருந்தாலும் சரி உனக்கான எல்லாமும் உனக்கு வரும் நான் ஏமாந்து விட்டேன் என்னை ஏமாற்றி விட்டார்கள் கடங்காரன் ஆகிவிட்டேன் நஷ்டப்பட்டு விட்டேன் என்றெல்லாம் எப்படியெல்லாம் குழந்தை கொண்டு என்னிடம் வருகின்ற சாய் பக்தர்களுக்கு நான் எடுத்து செல்கிற விஷயம் இதுதான் கொடுத்தவன் நான் எடுத்துக்கொண்டவனும் நான் தான் யாரும் நீ ஏமாற்றவும் இல்லை நீ ஏமாறவும் இல்லை உனக்கு அனுகிரகம் செய்வதற்காக நான் இருப்பதை எடுத்துக்கொண்டு உன்னை துடைத்து விட்டேன் எனவே முன்பு இருந்ததை விட பல மடங்கு அதிகமாக பெறப்போகிறாய் நீ எதையும் இழக்கவில்லை அதனால் வருத்தப்படாதே போனதெல்லாம் பகவானின் அருளால் போனது என்று நினை வாழ்க்கையில் இன்றுதான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி பாபாவின் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு ஒரு ஒரு ஆரம்பம் இருந்தால் முடிவும் உண்டு பிறப்பு உறுதி உறுதி செய்யப்பட்டால் இறப்பு நமக்கு கிடைத்த இந்த மாநில பிறவியை மகிழ்ச்சியோடு பொறுமையோடு வாழ வேண்டும் நாம் செய்கின்ற செயல்கள்

ஒரு முடிவுக்கு வரும் அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் நீ செய்ய பாவங்கள் தவறுகள் அனைத்தும் இன்றோடு ஓடி ஒளிந்து விட்டது தொட்டது நேரம் ஒரு நாளும் கலங்காது அப்பா நான் இருக்கிறேன் நாட்களை எண்ணிக்கொண்டு இரு நீ அடுத்தவனுக்கு உதவி செய்யும் நேரம் வந்துவிட்டது

கற்பனை செய்யாதே உன்னுடன் நான் இருக்கிறேன் கலங்காது என்றும் எதற்காகவும் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை